வணக்கம் நண்பர்களே, இது ஜோவின் குரலொலி. உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனலில் ஏற்கனவே ஆன்மீக சம்பந்தமான செய்திகள் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதை தொடர்ந்து இப்போது புதுசாக ஒரு குட்டி கதை, ஒரு செய்தி, ஒரு சின்ன டிப்ஸு மூணு கலந்து ஒரே வீடியோவாக குறுகிய டைமிங்கில் உங்களுக்கு சொல்லி முடிக்கிற மாதிரி அந்த தொடர்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு வரப்போகிறேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதோடைய கருத்துக்களை நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். குறைகள் இருந்தால் நான் சரி பண்ண முயற்சி பண்ணுறேன். வாங்க இப்போ இன்றைக்கி வீடியோவுக்கு போகலாம்.
நம்ம ஊர் பெரியவர் ஒருத்தர், வட மாநில இளைஞர் ஒருத்தர், ரெண்டு பேரும் ட்ரெயினில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு பெரியவருக்கு கொஞ்சம் பசிக்குது. உடனே தன் பையிலேருந்து அந்த சாப்பாடு டிஃபன் பாக்ஸை எடுக்கிறாரு. எடுத்து திறந்து பார்க்குறாரு. அந்த மூடியை திறக்க முடியல. மறுபடியும் ட்ரை பண்ணுறாரு, மறுபடியும் திறக்க முடியல. உடனே பக்கத்தில் இருந்த அந்த வட மாநில இளைஞர் பார்த்துட்டு, இந்த டிஃபன் பாக்ஸை கொடு, நான் திறந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸை திறக்கிறாரு. திறந்துடுது. திறந்துட்ட உடனே இவர் வந்து பெரியவர்கிட்ட சொல்கிறாரு, கோதுமை சாப்பிடுங்க, உங்களுக்கு சத்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சரின்ட்டு, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு சாப்பிட்டு விட்டுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் போகுது, காற்று வரல. உடனே ட்ரெயினில் இருக்கிற ஜன்னல் கதவை திறக்கிறதுக்காக மறுபடியும் பெரியவர் ட்ரை பண்ணுறாரு. அந்த ஜன்னல் கதவை திறந்து பார்க்குறாரு, திறக்க முடியல. உடனே வடமாநில இளைஞர் சும்மா இருப்பாரா அப்படின்ட்டு, சரி விடு, இந்த ஜன்னல் நான் திறந்து காட்டுறேன்ட்டு அந்த ஜன்னலை வந்து திறந்துடுறாரு வடமாநில இளைஞர். அப்பவும் பார்த்துட்டு, இதை கூட திறக்க முடியலையா, சப்பாத்தி சாப்பிடு, நல்லா தெம்பு வரும் அப்படின்னு மறுபடியும் அந்த பெரியவர்கிட்ட பார்த்து சொல்கிறாரு. பெரியவர் பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் என்ன பண்ணுறதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் கொஞ்சம் தூரம் ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. அப்போதைக்கு இவர் என்ன பண்ணுறாரு பெரியவர், அப்படியே அந்த ட்ரெயின் நிப்பாட்டுறதுனே ஒரு செயின் வச்சுருப்பாங்க. இந்த செயினை வந்து இழுக்கிற மாதிரி கொஞ்சம் பாவலாக பண்ணியிருக்காரு. உடனே வடமாநில இளைஞர் பார்த்துட்டு, இவர் தான் உதவி செய்கிறதுல பெரிய ஆளாச்சே, உடனே வந்து பார்த்துட்டு, என்ன இதை கூட உன்னால் இழுக்க முடியலையா அப்படின்ட்டு அந்த செயினை பிடிச்சி இழுத்துடுறாரு. வண்டி நின்றுது. டிடிஆர் வர்றாரு. வண்டி யார் நிறுத்தினா, இந்த பெரியவர் வந்து இந்தா இந்த இளைஞர் தான் அப்படின்னு சொல்லி கை காட்டுறாரு. அவர் தப்ப தவறுன்னு முழிக்கிறாரு வடநாட்டு மாநில இளைஞர். வேறு வழி இல்லாமல் ஃபைன் கட்டிட்டு போகிறாரு. இப்போ அந்த பெரியவர் மெதுவாக வந்துட்டு அந்த வடமாநில இளைஞர்கிட்ட சொல்கிறாரு, பழைய சோறு தின்னு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பார்த்தீங்களா பெரியவருடைய குசும்ப. அடுத்த செய்திக்கு வாங்க போகலாம்.
பெரியவர் என்னவோ கதையில் பழைய சோறு தின்னு புத்தி வரும்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. ஆனால் வர்ற காலங்களாம் அந்த சோறு கூட கிடைக்குமா என்னன்னு தெரியல. அவ்வளோ சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், விற்கிற விலைவாசி, அரிசி விற்கிற விலைவாசி 50 ரூபா 45 ரூபா விற்ற அரிசிலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் 65 ரூபா, 70 ரூபா, 75 ரூபான்னு இப்படி அசால்ட்டாக அரிசி ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது. இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் என்ன காரணம்னு நினச்சி பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சொல்லுவீங்க.
விளைச்சல் நிலங்கள் எல்லாமே பிளாட் போட்டாங்க, விவசாயம் யாரும் பண்ணுறதில்ல அப்படிங்கிற நீங்கள் சொல்கிற கருத்தும் உண்மைதான். அதுலேயும் இங்கே பாருங்கள், விளைஞ்சி வந்த நெல், விவசாயிகள் கஷ்டப்பட்டு விளைவிச்ச நெல் ஒரு மழையில் விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இது நடந்திருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேஞ்ச மழையில் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்குங்க 12,000 மூட்டைங்க. அது அப்படியே மழை நனைஞ்சு அவ்வளோ வேஸ்ட்டாக போச்சுங்க. இந்த நெல் விளைவிக்கிறதுக்கு விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அது விவசாயம் இருந்து பார்த்தா தாங்க தெரியும் கஷ்டம் அது என்னான்ட்டு. ஆனால் இங்கே பாருங்கள், கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி நான் சொல்கிறேன், ஒரு டாஸ்மாக்கு கொடுக்குற பாதுகாப்பு இந்த விவசாயி விளைவிச்சு விளைஞ்ச நெல்லுகளுக்கு பாதுகாப்பாக கொடுக்கல அப்படிங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. இதுக்கெல்லாம் நாம் வந்து இது ஒன்றும் நம்ம பெருசாக இது ஏதோ 10ஓட 11 நம்ம கேட்டுட்டு போயிடலாம். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இதோடைய அருமணம் புரிய ஆரம்பித்தாலே 10 பேர் பார்க்குறது 100 பேர் பார்க்கும்போது அதை பற்றி பேசும்போது விவசாயத்தை காப்பாற்றுறதுக்குன்னு ஒரு அறிவுரைகள் யாராக இருந்தாலும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி பேசும்போது இந்த உணவுப் பொருட்களை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது நமக்கும் வரும், நம்ம பிள்ளைகளுக்கும் வருங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது இருந்தால் பதிவு பண்ணுங்கள். அடுத்து டிப்ஸுக்கு வாங்க போகலாம். டிப்ஸ் இன்றைக்கி என்ன டிப்ஸு சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைக்கி ஃபுல்லாகவே அரிசியை பற்றி தான் பேசியிருக்கோம். அதே அரிசியை பற்றி தான் ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். அதாவது நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை ஒரு 20 நிமிஷமாவது நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் உலையில போட சொல்லுங்கள். அப்படி போடும்போது அரிசி சாப்பாடும் நிறையா காணும், சாப்பாடும் சன்னமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்றைக்குள்ள டிப்ஸு. நண்பர்களே, இது போல் இனிமேல் வீடியோவை பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.